அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆனி மாதத்துடைய பௌர்ணமி. வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமியானது நமக்கு குபேர பௌர்ணமின்னு அழைக்கப்படுது. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு நமக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குங்க. நாளைக்கு நமக்கு குரு பூர்ணிமா அனுஷ்டிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் குழந்தை செல்வம் இல்லாதவங்க இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு நம்ம அந்த பௌர்ணமி அந்த நிலவை பார்த்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தை செல்வம் பிறக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படி இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த ஆனி மாத பௌர்ணமியை நம்ம எக்காரணம் கொண்டும் தவறவே விடக்கூடாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளில் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியும் இறை ஆற்றலும் நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஆற்றல்கள் எல்லாமே நமக்கு நிறைஞ்சிருக்கும். நம்ம வைக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக அது அப்படியே நடக்கும். நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நாளை வந்திருக்கக்கூடிய இந்த குபேர பௌர்ணமிக்கு நம்ம குளிக்கின்ற நீரில் சில பொருட்களை கலந்து குளிக்கிறப்ப நமக்கு அந்த வேண்டுகின்ற விஷயங்களும் நடக்கும். நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், ஒரு அதிர்ஷ்ட யோகம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். நல்ல எல்லா ஒரு விஷயங்களுமே வசியமாகுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட பொருட்கள் என்னங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்குது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் ஆன்றோர்கள் எல்லாருமே இந்த பௌர்ணமி நாளை நம்ம தவறவிடக்கூடாது. பௌர்ணமி பூஜைகள் பண்ணுறது, பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு அங்கே நிலாச்சோறு சாப்பிட்றது, தான தர்மங்கள் பண்ணுறது, அப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளால் எல்லா மாதமுமே நம்மளால் இது மாதிரி வழிபாடுகள் செய்ய முடியாட்டும் கூட நம்முடைய வீட்டில் சில சின்ன சின்ன வழிபாடுகள், தீப வழிபாடுகள், இது மாதிரியான நம்ம அந்த குளிக்கின்ற நீரில் சில பொருட்களை சேர்க்கறது, அப்படி சில தாந்திரிகங்கள் செய்கிறப்ப நமக்கு இந்த பௌர்ணமியுடைய இந்த பிரபஞ்சத்துடைய பேராற்றல் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கும். எல்லா அதிர்ஷ்ட யோகங்களும் வருங்க. இந்த ஆனி மாத பௌர்ணமிக்கு நம்முடைய சேனலை நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதாவது நிலைவாசலில் நம்முடைய குல தெய்வத்தை நினைத்து ஏற்றுகின்ற ஒரு தீப வழிபாடு. கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு தீப வழிபாட்டையும் போய் பார்த்து உங்கள் வீட்டில் நாளைக்கு நீங்கள் சாயங்காலம் மறக்காமல் ஏற்றி பாருங்கள். குடும்பத்தில் இதுவரைக்கும் இல்லாத பல பல நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு உயர்வு, இது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம என்ன சேர்த்து குளிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இது மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சில பொருட்கள் நம்ம போட்டு குளிக்கிறப்ப நம்முடைய உடம்புல மனசில் நிறைய ஒரு மாற்றங்கள்.
ஆன்மீக ரீதியாகவும் சரி, நமக்கு சயின்டிஃபிக்காகவும் இது நிறைய ப்ரூவ் ஆயிருக்குங்க. அப்படி நம்ம வந்து நாளைக்கு முழு பௌர்ணமி, முழு பௌர்ணமின்னு சொல்லிட்டாலே சந்திரனுடைய அங்கே ஆதிக்கம் தான். அப்போ நாளைக்கு நீங்கள் குளிக்கின்ற நீரில் கொஞ்சமாக பால், ஏன்னா வெண்மை நிறை கொண்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே நமக்கு இது மாதிரி சந்திரனுடைய முழு ஆதிக்கம் கொண்ட ஒரு பொருள். அப்போ அதை போட்டு குளிக்கிறப்ப நமக்கு நல்ல அந்த ஒரு ஆகர்ஷண சக்தி கிடைக்கும், அந்த சந்திரனுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படி நாளைக்கு எல்லார் வீட்லேயுமே பால் இருக்கும், காய்ச்சாத பால் இருக்குது பார்த்தீங்களா? இல்லாட்டி இந்த பதிவு அதனால தான் இன்றைக்கே கொடுத்துருக்கோம். கொஞ்சமாக, ரொம்ப அதிகம் வேணால் ஒரே ஒரு ஸ்பூன் பால் மட்டும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுட்டு, இல்லாட்டி நாளைக்கு காலையில் வரக்கூடிய பால்லையாச்சும் ஒரு சொட்டு பால் வந்து நம்ம கலந்து குளிக்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு நிறைந்த ஒரு ஆற்றல், நம்ம உடம்பானது நல்லா கிளென்சிங் ஆகி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், தேவையில்லாத விஷயங்கள் இது எல்லாம் போய் உடம்புலையும் மனசுலையும் நல்லதொரு மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு நமக்கு வந்திருக்கிறது வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் குரு பகவானும் சரி, குபேர பகவானும் சரி, இவங்களுடைய அந்த ஒரு ஆகர்ஷணம் நமக்கு கிடைப்பதற்காக நாளைக்கு கொஞ்சமான ஒரு மஞ்சள், நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மஞ்சள் பொடி வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை கொஞ்சோண்டு ஒரு மஞ்சள் மட்டும் இந்த குளிக்கின்ற நீரில் கலந்து குளிக்கிறப்ப நல்ல இந்த குரு பகவானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி சுத்தமான சந்தனம் உங்கள் வீட்டில் இருக்குது, சந்தனப்பொடி பூஜைக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே சந்தனப்பொடி அதில் கலந்து குளிக்கிறப்ப அதனுடைய நறுமணமானது நமக்கு வாசனையானது நம்ம உடம்புல மனசில் நல்லபடியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், தேவையில்லாத அந்த நெகட்டிவ்ஸ் அழுக்குகள் இது எல்லாத்தையுமே நீக்கிட்டு, அதாவது எதிர்மறை எண்ணங்கள் வெளியிலிருந்து வர்றது கிடையாது, நம்ம மனசுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா. சிலர் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்போம் நெகட்டிவ்ஸாக நிறைய, இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நீங்கி நம்முடைய மனசு நல்ல அமைதியாக நல்ல ஒரு தூய்மையாக இருந்தாலே போதும், நமக்கு எல்லா ஒரு விஷயங்களுமே நல்லபடியாக நடக்குங்க. அதனால நாளைக்கு மறக்காமல் இந்த ஒரு 3 பொருள், பால், சந்தனம், மஞ்சள், இந்த ஒரு 3 பொருளையும் நீங்கள் குளிக்கின்ற நீரில் மறக்காமல் நீங்கள் போடுங்க. அதோடு கூட நிச்சயமாக எல்லா பதிவுகளும் சொல்கிறது தான், ஐதீகத்துக்கு ரெண்டே ரெண்டு கல்லுப்பு மட்டும் போட்டு நம்ம குளிக்கிறது. இது வந்து எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இப்படி கல்லுப்பு போட்டு நம்ம குளிக்கிறப்ப நம்முடைய உடல் மனது இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட அழுக்குகள், கெட்ட விஷயங்கள், ஒரு பொறாமை பார்வைகள், வேறு ஏதாச்சும் கண் திருஷ்டி, அப்படி உடம்பு அசதி, அப்படி எதுவாக இருந்தாலுமே இந்த 2 மணி அந்த கல்லுப்புக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறவங்க மறக்காமல் நீங்கள் போட்டு குளிக்கிங்க. இப்படி இந்த எளிமையான பொருட்கள் போட்டு நம்ம இப்படி குளிக்கிறதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு கிளென்சிங் கிடைக்கும், நல்ல ஒரு புத்துணர்வு, ஆற்றல் இதோ எல்லாமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமும் அதிர்ஷ்டமான அந்த யோகங்கள் வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயம் கூடி வரும். அப்படி நம்ம குளிச்சு முடித்த கையோட நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான அந்த மந்திரம், ஏன்னா நாளைக்கு இது மாதிரி ஆனி மாத பௌர்ணமி வந்திருக்கப்ப நம்ம காலை நேரத்தில் இல்லை நீங்கள் சுவாமிக்கு தீபம் ஏற்றுறப்ப இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரு 3 முறை மட்டும் அப்படி வெறும் வயிற்றோடு இருக்கிறப்ப நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன மனசில் நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சத்திய நாராயணரே போற்றி போற்றி, ஓம் சத்திய நாராயணரே போற்றி போற்றி. எல்லாருக்குமே தெரிந்தது தான். பௌர்ணமி நாட்களில் சத்தியநாராயண பூஜை நிறைய வீடுகளில் பண்ணுவாங்க. சிலருக்கு சில முக்கியமான பூஜைகள், விசேஷங்கள், வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அது மாதிரி வைக்கிறப்ப நம்ம இது மாதிரி சத்தியநாராயண பூஜை பண்ணிட்டு பண்ணுவாங்க. எப்பயுமே சத்தியநாராயண பூஜை, அதுவும் சத்தியநாராயணரை யார் ஒருத்தங்க இந்த பௌர்ணமி நாட்களில் நினச்சி உங்களால் அந்த பூஜைகள்லாம் செய்ய முடியல, அந்த வழிபாடுகள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ண முடியாட்டி கூட சத்தியநாராயணரை நினச்சி நீங்கள் பௌர்ணமி நாட்களில் அவருடைய இந்த ஸ்லோகத்தை மந்திரத்தை சொல்லி எந்த ஒரு விஷயம் நீங்கள் வேண்டி கேட்டாலுமே நிச்சயமாக கண்கூடாக நமக்கு நடக்குங்கிறது தான் ஒரு ஐதீகம். அதனால் இந்த ஆனி மாத பௌர்ணமி நாளில் நீங்கள் அந்த காலை பொழுதுலேயே நீங்கள் சத்தியநாராயணரை நினச்சி மனசில் ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத ஒரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நினச்சி 3 முறை இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக அடுத்த பௌர்ணமி வருவதற்குள்ளாகவே அந்த விஷயம் உங்களுக்கு கை கூடும். ஏன்னா சத்யநாராயணருக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி. அதுவும் இந்த குறிப்பாக ஆனி மாத பௌர்ணமியில் நம்ம இப்படி விஷ்ணுவை வந்து வழிபடுவதன் மூலமாக நல்ல ஒரு அதீத ஒரு செல்வ வளமும் நல்ல பொருளாதார முன்னேற்றம் நமக்கு கிடைக்குங்கிறது வேற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நாளைய தினத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சத்யநாராயணரே போற்றிங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் சத்யநாராயணருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.